எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் எங்கள் வீட்டு தெரு, சரியா? முன்னாடி நிற்கிறது எங்கள் வீட்டு பைக்கு, எங்கள் வீட்டுக்காரரோடது. லாங் வீடியோ வந்து ரொம்ப நாளாக போடணும்னு ஆசைப்பட்டேன், அதான் போடுறேன், சரியா? கீரை செடி, கீரை செடி இல்லை, காய்கறிக்காக கீரை. அப்புறம் கொஞ்சம் பொன்னாங்கண்ணி வளர்த்துறேன். பிச்சி பிச்சி பூ பூக்குது. ஆனால் இது வந்து வெயிலில் வந்து கொஞ்சம் கரிஞ்சது மாதிரி நிற்கிது. ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது இங்கே பாருங்கள், செடி நான் வச்சுருக்கேன். விதை வச்சு இப்போ தான் அது முளைச்சிருக்கு பாருங்கள். அப்புறம் பிரண்டை வச்சுருக்கேன் பாருங்கள். அது வெயில்லையும் அழகாக தழுத்தான் நிற்கி பிரண்டை. இருமல் வந்தால் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இது பச்சளை செடி. அப்புறம் இது வந்து எங்கள் வீட்டு ஹாலு. அப்படியே அப்படியே அலங்கோலமாக தான் இருக்குது பாருங்கள். இது எங்கள் வீட்டுக்காரரோட ஆஃபீஸ் எப்படி வச்சுருக்காரு. இதெல்லாம் வந்து அவங்க எல்ஐசியில் வாங்கின பதக்கம், அவங்களுக்கும் நானும். ஆக்சுவலி நான் எல்ஐசி ஏஜென்ட் ஆனனால இந்த மெடலெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம் பாருங்கள். இது எல்லாமே வந்து எல்ஐசியில் வாங்கினது தான். ஹாலு நாங்கள் வந்து கொஞ்சம் மேப்பெல்லாம் கொண்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இந்திய மேப்பு, அப்புறம் நிறைய தமிழ்நாடு அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய மேப் வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாரோட ஃபோட்டோலாம் இருக்குது. இதுக்கு வெளியே வச்சுருக்குது என்னுடைய ஸ்கூட்டி. இது எங்கள் வீட்டில் உள்ள காரு. இதுதான் எங்கள் வீட்டு ஃப்ரெண்டு. ஓகே, கொஞ்சம் சரி பண்ணுறதுக்காக எல்லாம் நோண்டி போட்டிருக்கோம். இந்த வீடு நாங்கள் இப்போது வாங்கினது சமீபமாக, இல்லை ரியலியாக 1 இயர் ஆகுது வாங்கி. உள்ள பொஷன் இதுதான் இந்த வீட்டோட ஹாலு. இது நான் பூஜை பண்ணுறது சாமிக்கு, இது எல்லாமே. அப்புறம் அது என் மக வரைஞ்ச ட்ராயிங் பாட்டிலில் இதெல்லாம் தான். இது எங்களோட கிச்சன், பிரிட்ஜு. அப்புறம் அங்கே சரி எல்லாம் சரி பண்ணிவிட்டு காமிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் எதுவுமே நான் காமிக்கலை இது வரைக்கும். கீழே உள்ள பெட்ரூம். நான் என்றைக்கு இதில் இருந்தால் வீடியோ போடுவேன். எங்கள் தெருவுக்கு ஃப்ரெண்ட் இருக்க வீடு பாருங்கள். இது இந்த வீடு, இது எல்லாமே வந்து எங்கள் தெருவோட முன் பக்கம். எப்பவும் சைலண்டாக தான் இருக்கும் வீட்டுக்கு முன் பக்கம். எங்களோட பக்கத்து வீடு, அவங்க வீட்டில் உள்ள காரு அது இதெல்லாம் நிற்கும். எங்கள் தெருவில் தெரு வந்து ரொம்ப பெரிய தெரு. தெருன்னு சொல்ல முடியாது, ரோடு, வண்டி அது இதெல்லாம் போயிட்டே இருக்கும். 3 பக்கம் ரோடு தான்.
நாங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு சாய்பாபா வச்சுருக்கேன். இவ்வளோதான், பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் அடுத்த வீடியோ போடும்போது எங்கள் வீடை நான் நல்லா சரி பண்ணிவிட்டு சூப்பராக எல்லாம் காமிப்பேன். இப்போ கொஞ்சம் வேலை பாருங்கள், தர ஒன்றும் போடாததுனால சரியாக வீடியோ வந்து வியூவர்ஸை போட முடியலை. இப்போ ஒரு ஷார்ட்டாக தான் போட்டிருக்கேன், பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் சூப்பராக வீடியோ, அதாவது என்னோடய வீடு ஃபுல்லாகவே மேலே இருக்க பெட்ரூம் அது இதெல்லாம் காமிக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.